கேட்டேன், இப்ப எதற்காக இந்த மாதிரி மேய்ச்சல் நிலங்களை வச்சு நீங்க வந்து பண்றீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, ஆடு மாடு அப்படின்னாலே புல் தான் மேயணும், வேற எதுவும் இந்த சோயா தீவனம் இதெல்லாம் போடக்கூடாது. புல்லுல மேயிறதுப்ப அது தர பால் வந்து வேறு ஒரு சுவையில இருக்கு. அப்ப அந்த பால்ல இருந்து நாங்க வந்து இந்த மாதிரி பாலாடை கட்டி பண்றப்ப அதோட சுவையும் அதோட தரமும் வேற மாதிரி இருக்கு. நாங்க இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த பகுதி முழுக்கவே ஒரே மேய்ச்சல் நிலங்களா இருக்கும். பெரிய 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 அளவுக்கு மலைகள் இல்லைனாலும் மலை குன்றுகள் மாதிரி இருக்கு. எல்லா இடங்களிலுமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த காணொலியில ஆடு மாடு செம்மறி ஆடு இதுதான் இந்த இடத்துலன்னு இல்லை, இங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற மற்ற பண்ணைகள்லயும் மேயுது. அது எல்லாத்துக்கும் அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, நுனி புல் மேய்ந்தது 100% கிராஸ் ஃபெட் அப்படின்னா அந்த கறியோட சுவையும் வேற மாதிரி இருக்கு. இதுவே நீங்க தீவனம் போடுறப்ப அது கொழுப்பு அதிகமாகி அந்த கறியோட சுவை மாறிடுது. அதனாலதான் நுனிப்புல் மேய்ந்ததா நாங்க வந்து இந்த இடத்த வச்சிருக்கோம். மலைகள் அதே மாதிரி இங்க புல்வெளிகள், இதுலதான் மாடுகளும் ஆடுகளும் செம்மறி ஆடுகளும் மேயணும் அப்படின்னு அவர் எங்க கிட்ட சொன்னார்.